இந்த யூடியூப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக பயணம் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, இது வந்து சமூக வலைதளம். இங்கே வந்தால் நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்ற விதத்தில் வந்து எல்லாமே நம்மளுக்கு நல்லா பாசிட்டிவாக அமையும். நம்ம இன்னும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Divya. Welcome to Saipallavi Vlogs Tamil. ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோஸ்லாம் இல்லை, ஜஸ்ட் நம்மளுக்கு நேற்று போட்ட வீடியோஸில் வந்த கமெண்ட்ஸ்க்கான ஒரு reply video தான். வீடியோ டைம் இருக்கிறவங்க பாருங்கள், இல்லை டைம் இல்லைன்றவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணுறதா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோஸ் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோஸ் கீழே எதுவும் திட்டில எதுவும் கமெண்ட் பண்ணலை, அவங்கள எதுவும் நான் திட்டவும் இல்லை, நல்ல விஷயந்தான். அதுக்கு கீழே அவங்க வந்து ஜஸ்ட்டு கேட்கணும்னு தோணுச்சு, ஏதாவது தப்பாக கேட்டிருந்தேன் சாரி சிஸ்டர் சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம ஏதாவது அவங்க திட்டி போட்டு தான் வந்து நம்ம வந்து அவங்க திட்டெல்லாம் போடலாம் வரலாம். ஜஸ்ட் ஒரு அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன வீடியோ தான் வந்துட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்துருப்பீங்கள, இந்த கமெண்ட்ஸ் இருக்குல்ல, இந்த கமெண்ட்ஸ் தான் வந்தது. கேட்டிருந்தேன், ஏன் சிஸ்டர் வந்து நீங்கள் வந்து எல்லா வீடியோஸ்லையும் வந்து டிஸ்கிரிப்ஷன், அதாவது கீழே எல்லா வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு இது முழுக்க முழுக்க என்னோடய தனிப்பட்ட கருத்து, இது என்னோடய அனுபவத்தில் ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லைவில் கூட வாட்ச் பண்ணியிருக்கேன், ஏதாவது பேட் கமெண்ட்ஸ் வந்தால் கூட நீங்கள் வந்து சரியாக உங்களை எதுவும் கேட்க மாட்டேங்க, சொல்ல மாட்டேங்க, ரிப்ளை எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் அப்படி, உங்களுக்கு வந்துட்டு யாராவது ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு பயப்படுறீங்களா அப்படிலாம் சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்படி இல்லை சிஸ்டர், ஃபஸ்ட்டு இந்த கொஷின் நீங்கள் கேட்டது நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ உங்கள் மூலிமா நான் ஒரு விளக்கமும் இதை சொல்லிட்டேன், அதனால் உங்களுக்குமே ரொம்ப thanks வந்துட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாரையும் பார்த்து பயப்படணும் அப்படின்னு கிடையாது. எதுக்கு நம்மளுக்கு நிறைய வேலை இருக்குது, நம்ம லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நம்மளை பார்க்குறதுக்கே டைம் இல்லை, நம்ம வாழ்க்கை எதுனா ஓடிட்டே இருக்கும், எதையாவது நோக்கி ஓடிட்டு நம்ம வாழ்க்கை நிறைய லட்சியங்கள் இருக்கும். ஸோ அதை நோக்கி நம்ம ஓடிட்டே இருக்கோம். ஸோ இப்படி சின்ன சின்ன நடுவில் ஏதாவது சின்ன சின்ன தடங்கள் ஏதாவது ஒன்று வரதா செய்யும். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து டைம் கொடுத்துட்டு உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம்னா நம்மளோட டைம் தான் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ வந்துட்டு அவங்க கூடலாம் வந்துட்டு ஆர்கியூ பிரச்சனை பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. அவங்களுக்கு எப்படி இருக்கோ தெரியல, எனக்கு சுத்தமாக டைம் கிடையாது. அது இல்லாமல் வந்துட்டு இப்போது நம்ம காந்தி தாத்தா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன சண்டை போட்டு தெரியாத சொல்லுங்கள். பொதுவாகவே நம்ம பிறக்கிற எல்லா குழந்தைங்களுமே சின்ன குழந்தைங்க ஒரு வீரம் இருக்கும். சின்ன குழந்தைங்க போது அம்மா கிட்ட அடிச்சு விளாட்றதோ, அவங்க ஈக்குவல் பசங்க கிட்ட வந்து அடிச்சு விளாட்றதோ, அப்பா கிட்ட அடிச்சு விளாட்றதோ, அந்த வீரம் வந்து எல்லாருக்கிட்டையுமே இயல்பாகவே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம தேசத்தந்தை காந்திக்குமே வந்து அந்த வீரம் இயல்பு எல்லாமே இருந்திருக்கும். பட் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா அகிம்சையாக போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களுக்கு அவங்களோட தனிப்பட்ட ஒரு இது, மற்ற எல்லாருமே அவங்களும் தெரிஞ்ச விதத்தில் அவங்க வந்து வந்து இது பண்ணுறாங்க. ஸோ அவருக்கும் அகிம்சை பிடிக்கும், அதுக்காக மற்றவங்க சண்டை போடாதான்னு அவங்க சொல்லலை. ஒவ்வொருத்தருக்கும் என்ன விஷயம் பிடிக்குமோ அந்த விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி தான் எனக்கு வந்துட்டு யாருன்னா எதனா பேட் கமெண்ட்ஸ் பண்ணாங்களா பண்ணிட்டு போட்டு அவங்கன்னா ஒன்று ரெண்டு மெசேஜ் பண்ணுவாங்களா, அதுக்கப்புறம் திருப்பி இந்த லைவ்னா வேறு ஒரு லைவில் போயிட்டு பேட் கமெண்ட்ஸ் பண்ண போகிறாங்க.
நம்ம அவங்க கூட உட்காந்து சண்டை போட்டு நம்மக்கிட்ட இருந்து பிரச்சனை. ஸோ நம்மளோட டைம் வேஸ்ட்டு, அவங்களோட டைம் வேஸ்ட்டு. இதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாமல் அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கணும். நம்மள ஒரு விஷயம் நல்லது சொல்லி பாராட்டுறாங்கன்னா சரி ஓகே அவங்க ஒரு thanks சொல்லிட்டு அவங்க சொன்ன நல்ல விஷயத்த மனசில் எடுத்துக்கலாம். நம்மளை ஒருத்தவங்க வந்து வருத்தப்படுற மாதிரி பேசுகிறாங்கன்னா அதை நம்ம வேல்யூ பண்ணிக்கவே கூடாது. என்ன விஷயம்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு நான் பிரச்சனைகள் வருதோ ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இன்னும் வாழ்க்கையில் ஒரு படி மேலே போயிட்டே இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில் ஒரு படி மேலே போக போக தான் தொடர்ந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு பிரச்சனை வரப்போ நம்ம அடுத்தபடி அடுத்தபடி ஸ்டெப் எடுத்து வச்சுட்டே இருக்கும். ஸோ வந்துட்டு பேட் கமெண்ட்ஸ் வருதோ இல்லை அதெல்லாம் பிரச்சனை வருமோ அப்படின்னு நினச்சி நம்ம அவங்க கூட உட்காந்து ஆர்குமெண்ட் பண்ணுறது, சண்டை போடுறதோ இதெல்லாம் சுத்த வேஸ்ட்டு சிஸ்டர். எனக்கு வந்துட்டு நிறைய என்னோடய வாழ்க்கையில் நிறைய நான் ஏதாவது அடுத்த அடுத்த படி போயிட்டே இருக்கணும், ஏதாவது சாதிக்கணும், ஏதாவது பண்ணணும். யூடியூப் நான் இப்போ தான் ஜஸ்ட்டு காலே எடுத்து வச்சுருக்கேன். ஜஸ்ட் மானிடைசேஷன் ஆகிருக்கு, அவ்வளோதான். பெருசாக அமௌண்ட் எதுவும் வாங்கலை. இன்னும் இதுக்கப்புறம் நிறைய ஏர்ன் பண்ணி அது மூலிமா நிறைய என்னோடய சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன எல்லாத்தையும் நான் சரி பண்ணணும், எல்லாம் நிறைய விஷயங்கள். ஸோ அதை நோக்கி நான் ஓடிட்டே இருக்கேன். இதெல்லாம் கண்டுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால் அவங்கள பயப்பட்டு அப்படி போடுறேன்னு கிடையாது. எனக்கு தோன்ற ஐடியாஸ் தான் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து அந்த இடத்துல என்னோடய தனிப்பட்ட கருத்து. அது இல்லாமல் நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா என் லைஃப்பில் நான் கடந்து வர்றது, நான் அனுபவித்த அனுபவத்தை பற்றி தான் நிறைய சொல்லியிருப்பேன். ஸோ அதனால இது முழுக்க முழுக்க என்னோடய அனுபவம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம மற்றவங்களோட எடுத்து சொன்னால் பரவாயில்ல, சரி எது வந்தாலும் இது பண்ணிக்கலாம். என்னோட மட்டும் தான் சொல்கிறேன். அதை நான் என்ன ஃபேஸ் பண்ணணும் அதை தான் நாங்கள் சொல்லியிருக்கேன். அதனால் என்னோடய தனிப்பட்ட கருத்து, என்னோடய அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். வேறு ஒன்றும் கிடையாது. மற்றவங்க பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிலாம் பயலாம் அப்படின்னு கிடையாது. இதுதான் விஷயம் வந்துட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏன் இது எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் இதே தான் நானே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் வந்து 1-2 பேட் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். 1-2 இல்லை, 1-2 வந்தது. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப ஜாஸ்தி வர ஆரம்பிச்சு. அப்போ வந்து இந்த பக்குவம் எனக்கு அப்போ அந்த மெச்சூரிட்டி, இந்த பக்குவம் எனக்கு இல்லவே இல்லை. அதை பற்றி ஃபீல் பண்ணி அழுது கூட ஒரு வீடியோஸ் கூட நான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து இந்த யூடியூப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக பயணம் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, இது வந்து சமூக வலைதளம், இங்கே வந்தால் நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்ற விதத்தில் தான் வந்து எல்லாமே நம்மளுக்கு நல்லா பாசிட்டிவாக அமையும். நம்ம இன்னும் இன்னும் அடுத்தடுத்து மேலே படி எடுத்து வச்சுட்டே போக முடியும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். யூடியூப்பில் ஒரு பயணமாக பண்ணும்போது தான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். இது நிறைய புது யூடியூபர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே நான் சொல்கிற ஒரு விஷயத்தை நான் வந்துட்டு, உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பேட் கமெண்ட்ஸ் வருதோ ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் அடுத்தடுத்து உங்கள் சேனல் வளர்ந்துட்டே போகுது. ஸோ அதனால் பேட் கமெண்ட்ஸ் வருது அப்படி சொல்லிட்டு நீங்கள் யாரும் பயப்படாதீங்க, உட்காந்து ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மீடியா விட்டுட்டே போயிடலாமா அப்படிலாம் சொல்லிட்டு இதனால் எதனா பிரச்சனைக்கு வருமோ, தேவையான வீட்டில் பிரச்சனை வருமோ, இதனால் வேறு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படிலாம் சொல்லிட்டு எதுவும் பயப்படாதீங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை வளர்த்துக்கோங்க, தன்னம்பிக்கையாக இருங்க. இதுதான் நான் சொல்கிறது. எனக்கு வந்து பயணம் பண்ண பண்ண எனக்குள்ளே அந்த தன்னம்பிக்கை வந்தது. சமூக வலைதளம்னா இப்படி தான் இருக்கும், நம்ம அதில் கெட்டதெல்லாம் எடுத்துக்கூடாது, நல்லது மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும், நம்ம போகிற பாதையை மட்டுமே நோக்கி போகணும். மற்றதெல்லாம் நம்ம வந்து நம்மளோட கவனத்தை கொடுத்தோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம போகிற பாதையை நம்ம மறந்துடுவோம், நம்ம பாதையே மாறி போயிடும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து மற்றதை கவனம் கொடுக்கக்கூடாது. நம்ம போகிற பாதையை நோக்கி நல்லதை மட்டுமே நோக்கி நம்ம வந்து கவனத்தை கொடுக்கணும். அப்போ தான் நம்ம போய் சேர வேண்டிய இடத்த போய் சேர முடியும் அப்படின்ற மைண்ட் தாட்டுக்கு நான் வந்துட்டேன். அதனால் இப்போலாம் வந்து எந்த பேட் கமெண்ட்ஸ் வந்தாலும் பெருசாக ஒரி பண்ணிக்கிறது இல்லை. பார்த்துட்டு அப்படியே சைலண்ட்டாக விட்ருவாங்க. எந்த லெவலுக்கு கீழே இறங்கி கமெண்ட்ஸ் போட்டாலும் சரி, நான் பெருசாக கண்டுக்க மாட்டேன். அப்படியே ஒன்று ரெண்டு மெசேஜ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அதுதான் வேலை. இந்த லைவில் மெசேஜ் பண்ணாமல் இந்த லைவில் அவங்ககிட்ட பேசணும்னா நம்ம இன்னும் டென்ஷன் பண்ணி கண்டினியூ மெசேஜ் போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லையா, நம்ம எதுவும் கண்டுக்கணும்னா இந்த லைவை விட்டுட்டு அடுத்த லைவ் போயிட்டு அவங்களுக்கு இதை தொடர்ந்து இந்த லைவ் இல்லை அந்த லைவ், அந்த லைவ்னா அந்த லைவ் அப்படி தான் போயிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு அப்படி இல்லைல்ல, நம்மளோட வாழ்க்கையில் 1000 பிரச்சனை இருக்குது, 1000 லட்சியங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நம்ம குழந்தைங்க இருக்காங்க, அவங்களோட ஃப்யூச்சர் பார்க்கணும், நம்மளோட ஃப்யூச்சர் பார்க்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்மளுக்கு எந்த விஷயம் நல்லதோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப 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 ஈஸியாக எடுத்துகிட்டு வச்சுக்கோங்களேன், நம்ம போகிற எந்த ஒரு பாதையும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தெரியும். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப வந்து கஷ்டமாக பாரமாக எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க, நம்ம போய் சேர வேண்டிய வழி வந்து நம்ம ரொம்ப பாரமாக இருக்கும். மனசில் ஆயிரத்தெட்டு குழப்பங்கள் வரும். ஐயோ நம்மளால் ஒழுங்காக அதில் பயணம் பண்ண முடியுமா முடியாதா, நம்ம தெரியாமல் வந்து காலை வச்சிட்டோமா அப்படிலாம் சொல்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லை, எப்பயுமே ஃபஸ்ட் நம்ம தெளிவாக இருக்கணும். நம்ம என்ன பண்ணணும், இன்றைக்கி காலையில் எழுந்தோமா, இன்றைக்கி டே ஃபுல்லாக நம்ம இன்றைக்கி டே முடியுது என்ன பண்ணி முடிக்கணும், அந்த பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு பிளான் வச்சுக்கணும். அதை பண்ணி முடிக்கிறதுக்கு நம்ம அதுக்கான முயற்சி என்னென்னலாம் பண்ணணும் அப்படிலாம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பிளான் வச்சுக்கணும். அப்புறம் ஈவினிங் அதை முடிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோமா அப்படின்னு ஒரு அதே மாதிரி தான் வந்துட்டு நம்ம போகிற பாதையை மட்டும் நோக்கி போயிட்டே இருந்தோம்னா நம்ம போய் சேர வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது. நடுவில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் கண்டுக்கவே கூடாது. Thanks Kavya sister, உங்கள் மூலிமா எனக்கு ஒரு சின்ன இந்த எக்ஸ்பிளைன் பண்ண முடிச்சது. இந்த கமெண்ட்ஸ் கேட்டவங்க நானும் வந்து இதுக்கு முன்னாடி கூட நிறைய ஒருத்தர் ரெண்டு பேர் லைவ்ல கேட்டிருக்காங்க இந்த கொஷின் வந்துட்டு. ஸோ நானும் பெருசாக சொல்லிக்கிட்டது இந்த ஒன்று ரெண்டு ஆன்சர் மட்டும் சொல்லிட்டு விட்டுடுவேன். ஸோ உங்கள் மூலிமா இந்த ஒரு வீடியோ எடுக்க முடிஞ்சது எனக்கு ரொம்ப நன்றி. Thanks. நீங்கள் வந்து கொஷின் கேட்டது, நீங்கள் எதுவும் எங்கிட்ட தப்பாக எதுவும் பேசல, நல்லதாக தான் கேட்டீங்க. ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Video பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்போ என்னோடய வீடியோஸ் பார்த்தாலும் அப்போ தான் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து லைக் கொடுங்க. அப்படி லைக் கொடுக்கணும் அட்லீஸ்ட் ஒரு கமெண்ட்ஸ் இந்த வீடியோ பற்றி ஏதாவது ஒரு கமெண்ட் பாக்ஸில் போய் சொல்லுங்கள். நல்லதோ கெட்டதோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதுவுமே எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு வேறு ஒரு வீடியோட சந்திக்கிறேன். பாய்.